ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
அடுத்த தலைமுறை சிக்ஸ் ஜி தொழில்நுட்பத்தை உருவாக்கி இந்தியாவில் இருந்து உலகளவில் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பத்தில் பத்து சதவீத காப்புரிமை பங்களிப்பை அளிக்க இலக்கை வைக்கப்பட்டுள்ளது என்று தகவல் தொடர்பு அமைச்சர் Jyotiraditya Scindia தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நடத்திய குளோபல் பிசினஸ் சம்மிட்டில் கலந்து கொண்டு பேசிய சிந்தியா, தனியார் துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஐஐடிகளில் உள்ள வல்லுநர்கள் அடங்கிய Bharat six G alliance six G தொழில்நுட்பம் தொடர்பான கொள்கைகளை சமர்ப்பித்துள்ளது. முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்றி பதினோரு ஆராய்ச்சி திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. உலகளவில் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம் தொடர்பாக காப்புரிமைகளை தாக்கல் செய்வதில் முதல் ஆறு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்று தெரிவித்தார். மேலும் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம் தொடர்பாக இதுவரை நூற்றி இருபத்தி ஏழு காப்புரிமைகளை இந்தியா கொண்டுள்ளது என்றும் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பத்தில் பத்து சதவீத காப்புரிமை பங்களிப்பை அளிக்க இலக்கு வைக்கப்பட்டுள்ளது என்றும் Jyotiraditya Scindia கூறினார்.